Hi friends, welcome to Madhunisha vlogs. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா என்னுடைய அழகான கிராமத்து காலை வேலைகளை தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி டே மழையோடு தான் ஸ்டார்ட் ஆச்சு. இந்த மழையில் என்னுடைய அழகான காலை வேலைகளை தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற கிராமத்து வாழ்க்கை என்னுடைய லைஃப் ஸ்டைலெல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி காலையில் வந்து நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்தது. அத்தை நேற்று சொல்லிட்டாங்க, பூசணிக்காய் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க, இந்த மஞ்சள் பூசணிக்காய். அதை வந்து எனக்கு பெரட்டி கொடுத்துட்டு நீங்கள் வேறு எதுனா குழம்பு வச்சிங்க, ஏன்னா மழை பெஞ்சிட்ருக்கு கோல்டு ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ஃபஸ்ட்டு அத்தைக்காக கொஞ்சமாக சாப்பாடு வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த பூசணிக்காவை க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த ஆட்டுக்குட்டி வந்து உள்ளேயும் வந்து அலப்பறை பண்ணிகிட்டு இருந்தது. குட்டி பொண்ணையும் ஆட்டு சீக்கிரம் எழுந்துட்டாங்க இன்றைக்கி. ஆடும் சேர்ந்து அலப்பறை பண்ணிகிட்டு இருந்தது. நான் எப்படி செய்வேன் அப்படின்னா சிம்பிளாக தான் செய்வேன்னு, வெங்காயம் தக்காளி எல்லாம் எதுவுமே போடாமல். ஆனால் இந்த மாதிரி செஞ்சால் ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். சுடு சாதத்தில் பிழஞ்சி சாப்பிட்றப்போ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கணும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பூண்டை வந்து தோல் எடுக்காமல் தோல் உரிக்காமல் அப்படியே தட்டி வச்சுருக்கிறேன். அது கொஞ்சமாக காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை இது மூணுத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே ஸ்லோ ஃப்ளேமில் வதக்கி எடுத்துக்கணும். வதக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெள்ளை பூசணிக்காய் இதை போட்டு இதை கூட கொஞ்சமாக பூ உப்பு உப்பு போட்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும். ஜாஸ்தி தண்ணி ஊற்றிக்கூடாது. அந்த பூசணிக்காய் வேகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நல்லா மூடி வச்சு மசிய வச்சு நல்லா மசிய வேக வச்சுட்டு அது வேகிறதுக்குள்ளே இந்த சைடு வந்து கொஞ்சமாக வேர்க்கடலை வறுத்து அதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி இது கூட சேர்த்துட்டு கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கிட்டோம்னா ரொம்பவுமே சூப்பராக இருக்கும் இந்த பூசணிக்காய் மசியல். இது களி, சுடு சாதம், நாங்கள் சப்பாத்திக்கெல்லாம் கூட இதை சாப்பிட்ருக்கோம். அம்மா அவ்வளோ டேஸ்ட்டாக செஞ்சு தருவாங்க. சிம்பிளாக தான் செய்வோம். ஒரு சில டைமில் அம்மா வெங்காயம் போடுவாங்க. அத்தை வந்து எனக்கு வெங்காயம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அத்தை கேட்ட மாதிரி சிம்பிளாக செஞ்சு கொடுத்துட்டேன். பக்கத்து வந்து கடம்பு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க இந்த சீம்பாலில். எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும். அதுவும் இந்த மழை சீசனில் இதை சாப்பிட்ணுமா, ஓவராக ஹீட் ஆகிடும், கோல்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு பீஸ் ஆசைக்காக மட்டும் எடுத்துக்கிட்டேன். அப்படியே இதுவுமே கோல்டான பொருள் தான். சரி, எல்லாமே கோல்டான பொருளாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எனக்கு சூடாக பொங்கல் செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்காக கொஞ்சமாக, எனக்கும் குட்டி பொண்ணுக்கும் கொஞ்சமாக பொங்கல் வேர்க்கடலை சட்னி வச்சு நான் சாப்பிட்டுக்கிட்டேன். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால டக்குன்னு வெயிலும் மழையும் கலந்தாப்புல கொஞ்ச நேரம் மழை பெய்யுது, கொஞ்ச நேரம் வெயில் அடிக்குது. இந்த ஆட்டுக்குட்டிங்கெல்லாம் வந்து உள்ளே விட்டுட்டு இருந்தேன் மழைக்கு. சரின்னு சொல்லிட்டு வெயில் நல்லா காய்ஞ்சதுனால வெளியே அவுத்து விட்டுடலான்னு சொல்லிட்டு இந்த கருப்பி அவுத்துட்டு வெள்ளச்சி அந்த முள் அடுப்பு பற்ற வைக்கிறதுக்காக முள் மண்டைங்கெல்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து போட்டு இருந்தேன். முள் விறகு அது கூட மாட்டிக்கிட்டு என்ன அலப்பறை பண்ணிகிட்டு இருந்தா தெரியுங்களா? அவளை அவுத்து விட்டு அந்த முள்ளெல்லாம் எடுத்து விட்றதுக்கு ஒரு பத்து நிமிஷம் போல் ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு அவங்களெல்லாம் எடுத்து விட்டுட்டு அந்த அளவுக்கு மாட்டிகிட்ருக்கேன். இந்த ஆடுங்களை வச்சுட்டு இருந்தாலே இப்படி தான் வீடெல்லாம் ஒரு மாதிரி ஆகுது. அதெல்லாம் கூட பரவாயில்ல, இந்த முள்ளை இப்படி மாட்டிக்கிறாங்க. இசுக்கி அதை அவுத்து விடுறதுக்கு கூட டைம் கொடுக்காம இசுத்துக்குன்னு போயின்னே இருப்பாங்க. சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் அவுத்து விட்டுட்டு கொஞ்சம் பாத்திரம் இருந்தது. மழை பெஞ்சி தண்ணி ஃபுல்லாக தண்ணியாக தான் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு பா பாத்திரத்தெல்லாம் கழுவி கவுத்துட்டேன். வெயில் காஞ்சிட்ருக்கப்பவே நல்லா காய வச்சு எடுத்துடலாம் பாத்திரத்தை. துணியை துணியுமே அத்தை துவைச்சி உணர்த்திட்டு இருந்தாங்க. அது வேறு மழையில் ஒரு டைம் மழை வந்து நின்றுடுச்சு. இது ரெண்டாவது டைம் வெயில் காஞ்சிட்ருக்குது. மழையும் வெயிலும் மாற்றி மாற்றி வந்துட்டு இருந்தது. சரின்னு சொல்லிட்டு நம்ம வேலையை நம்ம சீக்கிரம் முடிஞ்ச அளவுக்கு வெயில் பாத்திரத்தை காய வச்சு எடுத்துடலாம். அதே மாதிரி துணியுமே காய வச்சு எடுத்துடலான்னு சொல்லிட்டு பாத்திரத்தை எல்லாம் தனித்தனியாக ஒவ்வொரு பாத்திரமாக காய வ எடுத்து எடுத்து வெளியே வச்சுட்டு இருந்தேன். காஞ்சதுக்கப்புறம் எடுத்து உள்ளே வச்சிடலாம் அப்படின்னு காஞ்சதுக்கப்புறம் எடுத்து வச்சா ஒரு வேலை முடிஞ்சிடும். ஈரத்தோடு எடுத்துன்னு போய் வச்சா உள்ளெல்லாம் கசகசன்னு ஆகிடும். ஏற்கனவே மழைக்கு எல்லா இடமும் கசகசன்னு தான் இருக்குது. இந்த ஆட்டுக்குட்டிங்களை அவுத்து விட்டால் தீனி இருக்குது, போய் தீனி சாப்பிடாம கட்டில் மேலே படுத்து படுத்து பழக்கம் ஆயிடுச்சாங்காட்டியும் இந்த சாமான்த்தெல்லாம் வேறு கீழே க தள்ளி விட்டுடுறாங்க. அதுக்கு தான் பயந்துக்கின்னு தள்ளி அப்படி தான் கூட்டின்னு போனாலும் போகல. சரின்னு சொல்லிவிட்டு வீடெல்லாம் பெருக்கணும்னு சொல்லிட்டு நான் இது பண்ணிட்டேன். வீடெல்லாம் பெருக்கிட்டு வந்து பார்த்தா ரெண்டு பேர் படுத்துட்டு இருந்தாங்க. இந்த சைடு வந்து சாமான் கழுவிட்டு ஒரு ஒன்று ரெண்டு சாதமெல்லாம் இருக்குமில்ல, அதெல்லாம் மேயறதுக்கு கோழிங்க அவ்வளோ அழகாக மேய்ஞ்சிட்டு இருந்ததுங்க. கிராமத்தில் இதெல்லாம் பார்க்குறது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் மனசுக்கு. நல்லா வெயில் காஞ்சிட்டு சரி இப்போவே ஆட்டுங்களை வெளியே கட்டி தீனியெல்லாம் போ சாப்பிட வச்சு உள்ளே கூட்டின்னு வந்தேன். மழை பெஞ்சால் உள்ளே கூட்டிடலாம், கூட்டின்னு வந்துடலாம், அப்போ தான் பசிக்கு கத்த மாட்டாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த தழையை அத்தை வந்து செம்பருத்தி செடி வந்து வெட்டிட்டாங்க. ரொம்ப புதர் மாதிரி இருக்குது அப்படின்றதுனால சரின்னு சொல்லிட்டு அதை எடுத்துன்னு வந்து வெளியே கட்டி விட்டுட்டு இருந்தேன். ஒரே சுற்றி மண்டைங்களாக தான் இருக்குமே. இந்த நாய் வேறு வந்து என் கூட வந்து அலப்பறை பண்ணிகிட்டு இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் சமாதானப்படுத்தி கட்டிட்டு வெயில் காயிறப்பவே நம்ம வந்து கொஞ்சம் விறகுங்க வேறு இல்லாமல் இருக்குது, ஈர விறகாக இருக்குது, மழையில் நனைஞ்சிட்டு இருக்குது. சரி அதெல்லாம் எடுத்து கொஞ்சம் ஏற கட்டி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முள் விறகுங்களை எடுக்கிறது தான் பெரிய கஷ்டமே. நார்மல் விறகுனா ஓரளவுக்கு எப்படின்னா எடுத்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு கட்டி வச்சிடுவேன். இந்த முள் விறகுகளை எடுத்து த ஒரே லெவலாக கட் பண்ணி வைக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நிறைய கீறல் படும். எனக்கு அந்த அளவுக்கு முள் விறகு ஹேண்டில் பண்ணவே தெரியாது. அத்தை மாமா ரெண்டு பேரும் வந்து நல்லா வெ விறகு வெட்டிடுவாங்க. முள் விறகுன்னா எந்த விறகாக இருந்தாலும் என்னால் தான் அந்த முள் விறகு கொஞ்சம் ஹேண்டில் பண்ண முடியாது. இவங்களெல்லாம் பிடிச்சின்னு போய் அந்த தீனி இருக்கிற இடத்துல கட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் கீ மாமா ஏற்கனவே வெட்டி எடுத்துன்னு வந்து வச்சுட்டு இருந்தாங்க. ஒரு கத்தி காலி பண்ணிட்டோம். இன்னும் ஒரு கட்டு இருக்குது. ஒரு கட்டில் அடியிலலாம் ஒரு மாதிரி இதுவாக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுத்து கட்டில் மேலே வச்சோம்னா கொஞ்சம் சீக்கிரமாக காஞ்சிடும் அப்படின்றதுனால துணிங்களெல்லாம் திருப்பி போட்டுக்கிட்டு திருப்பி போட்டுட்டேன். சரின்னு சொல்லிட்டு எனக்கு தான் முள் விறகுனாலே கொஞ்சம் இது கொஞ்சம், ஆனால் பொறுமையாக தான் பண்ணிகிட்டு இருந்தேன். எல்லாத்தையும் எடுத்து ஏற கட்டிகிட்டு இருந்தேன். ஒரு ஒரு முருகை முள்ளாக ஒரு ஒரு விறகாக எடுத்து கட்டில் மேலே வச்சுட்டு இருந்தேன். வெயில் நல்லா காஞ்சிட்ருக்கு. இவ்வளோ ஈரமாக வேறு இருக்கா. இந்த முள் விறகு வந்து லைட்டாக காஞ்சாலே போ இது ஏற்கனவே நல்லா காஞ்ச விறகு தான், மழையில் நனைஞ்சதுனால இந்த மாதிரி இருக்குது. சரின்னு சொல்லிட்டு எடுத்து கொஞ்சம் வெயில் காய வச்சு எடுத்து வெயில் அடிக்கிறப்ப காய வச்சு எடுத்து உள்ளே வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் இந்த முள் விறகுனா சீக்கிரமாக பற்றிக்கும், ரொம்ப இதுவாகிடும். கையெல்லாம் பொத்து போச்சு. நிறைய இடத்துல முள்ளெல்லாம் கீறிக்கின்னு ஒரு சில இடத்துல ரத்தமெல்லாமே வந்துட்டு இருந்தது. சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இந்த மரம் காட்டிலேருந்து கொஞ்சம் விறகு எடுத்துகிட்டு வந்தாங்க. அது முள் விறகு இல்லை, இந்த வே தழைங்க தழை ஆட்டுக்கு தழை வெட்டுவோம்ல அந்த தழையோட விறகுங்க. சரின்னு சொல்லிட்டு இதையுமே கொஞ்சம் கட் பண்ணி வச்சிடலாம். நீட் நீட்டாக இருந்தால் உள்ளே அடக்கமாக வைக்க முடியாது அப்படின்றதுனால அதை தெரித்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் தெரிச்சிக்கிட்டு இருந்தேன். இது வந்து மழை வர்றதுக்கு முன்னாடியே கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா நாளைக்கா வேறு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும். காலையில் ஒரு மூணு மணிக்கே எழுந்தால் தான் இது பண்ண முடியும். அந்நேரத்திக்கு வந்து நம்ம விறகு பனி இப்போ பனி மையம் எப்போ என்ன ஆகுதுன்னே தெரிய மாட்டேங்கிறதுனால அதெல்லாம் கட் பண்ணி வெயிலில் நல்லா காய வச்சு உள்ளே எடுத்து வச்சிட்டோம்னா பற்ற வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் தான் தெரிச்சிக்கிட்டு இருந்தேன். இதெல்லாம் தெரித்து முடிச்சுட்டு எல்லாத்தையும் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து உள்ளே வச்சிட்டோன்னா வேலை முடிஞ்சது. என்னுடைய கிராமத்தில் காலையில் இந்த மாதிரி தான் போகுமே. இதில் ஒரு சில மாற்றம்னால் இந்த விறகு தெரிக்கிறது, துணி தொ துவைக்கிறது இது மட்டும்தான் மாறுமே. மோஸ்ட்லி இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த அழகான கிராமத்து வாழ்க்கை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எந்த மாதிரி வீடியோஸ் போடலான்னு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you for வாட்சிங். டாட்டா, பாய் பாய். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.